வணக்கம். இன்றைய செய்திகளுக்காக நான் Damodharan. முக்கிய செய்திகள்.
காங்கிரசுக்கு ஆட்சியில் பங்கு தர முடியாது என ஸ்டாலின் திட்டவட்ட அறிவிப்பு. மக்கள் தீர்மானிப்பார்கள் என்கிறது காங்கிரஸ். ஆட்சியில் பங்கு என்பது தமிழகத்திற்கு ஒத்துவராது என காங்கிரசின் கோரிக்கையை திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் திட்டவட்டமாக நிராகரித்தார். அதனால் அதிர்ச்சி அடைந்துள்ள தமிழக காங்கிரஸ் தரப்பு கூட்டணி ஆட்சியா ஒரு கட்சி ஆட்சியா என்பதை வரும் தேர்தலில் மக்கள் தீர்மானிப்பார்கள் என கருத்து தெரிவித்துள்ளது. ஆட்சியில் பங்கு பிரச்சினை அதிமுக கூட்டணியில் இல்லை என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். தமிழக அரசுக்கு விசில் அலர்ஜி, ஒலிபெருக்கி பயன்படுத்த உத்தரவு. துப்புரவு பணியாளர்களுக்கு தமிழக அரசின் அறிவுறுத்தல். தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்ட நிலையில் உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் விசில்களை பயன்படுத்த நகராட்சி நிர்வாகத்துறை தடை விதித்துள்ளது. மாநிலங்கள் தோறும் மருத்துவ மையங்கள் லோக்சபாவில் நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். ஒவ்வொரு மாநிலத்திலும் மெடிக்கல் ஹப் எனப்படும் மருத்துவ மையங்கள் ஏற்படுத்தப்படும். இதன் மூலம் அந்த பகுதிகளில் மருத்துவ கல்வி, மருத்துவமனைகள் என போதிய வசதிகள் உருவாக்கப்படும் என லோக்சபாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். உக்ரைனுடன் ஏற்பட்ட போரால் பணியாளர்களின் பற்றாக்குறை, இந்தியாவின் பக்கம் திரும்புகிறது ரஷ்யா. உக்ரைன் போரால் ஏற்பட்ட கடுமையான பணியாளர் பற்றாக்குறையை சமாளிக்க தனது பாரம்பரிய தொழிலாளர் ஆதாரமான மத்திய ஆசிய நாடுகளை தாண்டி இந்தியாவை நோக்கி ரஷ்யா திரும்பியுள்ளது. இந்தியர்கள் ரஷ்யாவில் எளிதாக வேலையில் சேர்வதற்கு வகை செய்யும் ஒப்பந்தம் ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இடையே கடந்த டிசம்பரில் கையெழுத்தாகியுள்ளது. மின்சார வாகனங்களின் விற்பனை 28% அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரியில் 1.71 லட்சம் மின்சார வாகனங்கள் விற்பனையான நிலையில் நடப்பாண்டு ஜனவரியில் 2.19 லட்சம் வாகனங்கள் விற்பனையாகி உள்ளது. நாட்டின் நாலாவது பெரிய நிறுவனமானது எஸ்பிஐ. எஸ்பிஐயின் சந்தை மதிப்பு 10.91 லட்சம் கோடி ரூபாயாக உயர்வு. சந்தை மதிப்பு அடிப்படையில் State Bank of India Tata Consultancy Service நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளி இந்தியாவின் நான்காவது பெரிய மதிப்புமிக்க பட்டியலிடப்பட்ட நிறுவனமாக உயர்ந்துள்ளது. அரசு விழாக்கள் பள்ளிகளில் வந்தே மாதரம் கட்டாயம். புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டது மத்திய அரசு. முதலில் தேசிய பாடல், பின்னர் தேசிய கீதம் பாட அறிவுறுத்தல். வந்தே மாதரம் பாடப்படும் பொழுது அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். மொத்தம் உள்ள 6 சரணங்களும் பாடப்பட வேண்டும் என்று புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை இந்திய அரசாங்கம் வெளியிடப்பட்டுள்ளது. கேசவ விநாயகம் நீக்கப்பட்ட நிலையில் அமைப்பு பொதுச் செயலாளர் நியமனம் தமிழக பாஜகவில் இப்போதைக்கு இல்லை, RSS முடிவு செய்துள்ளது. தமிழக பாஜகவில் அமைப்பு பொதுச் செயலாளர் நியமனம் இப்போதைக்கு வேண்டாம் என RSS முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட செயலாளர்கள் பலருக்கு சீட்டில்லை, விஜய் முடிவால் தவெகவில் குழப்பம். தமிழக வெற்றிக் கழகத்தில் மாவட்ட செயலாளர் இருக்கும் பலருக்கு இந்த தேர்தலில் சீட்டில்லை என்று கூறப்படுவதால் அவர்கள் அதிருப்தியில் ஆழ்ந்துள்ளனர்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் புதிய ஏஐ ஆய்வகம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இயங்கும் கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியின் மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு இன்ஜினியரிங் துறையில் மாணவர்களின் ஆராய்ச்சி திறனை மேம்படுத்த வைதர்மா எனும் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப ஆய்வகம் நேற்று திறக்கப்பட்டுள்ளது. கல்விக்காக வெளிநாடுகள் செல்லும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை சரிந்துள்ளதாக இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு உயர்கல்வி கற்பதற்காக கடந்த 2023இல் 9.08 லட்சம் இந்திய மாணவர்கள் சென்றுள்ளனர். இது 2024இல் 7.7 லட்சமாகவும் கடந்த ஆண்டு 6.26 லட்சமாகவும் குறைந்துள்ளது என இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பிரிட்டன் செல்லும் இந்தியர்களுக்கு இனி கூடுதல் சம்பளம் கிடைக்கும். இந்தியா பிரிட்டன் இடையே மிக முக்கியமான சமூக பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் குறுகிய கால பணிக்காக பிரிட்டன் செல்லும் ஊழியர்களின் சம்பளத்தில் இனி இருமுறை சமூக பாதுகாப்புக்கான பிடித்தம் இருக்காது. குறிப்பாக டாடா கன்சல்டன்சி, இன்ஃபோசிஸ் போன்ற ஐடி ஊழியர்கள், இன்ஜினியர்களுக்கு இந்த ஒப்பந்தம் சிறந்த பலனை அளிக்கும் என கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக கொள்கையில் அவரின் தனிப்பட்ட உணர்வுகளும் பங்கு வகிப்பதை அவரே பேட்டி ஒன்றில் வெளிப்படுத்தியுள்ளார். குறிப்பாக அவர் பேசிய பொழுது அதிபர் பேசியது பிடிக்காததால் சுவிட்சர்லாந்திற்கு அதிக வரியை விதித்தேன் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் முன்னாள் அதிபர் பேசிய விதம் எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் வரியை 39% உயர்த்தினேன் என அவர் வெளிப்படையாக பேட்டி ஒன்றில் ஒப்புக்கொண்டுள்ளார். நேற்றைய விலை: தங்கம் ஒரு கிராம் 14,790, வெள்ளி ஒரு கிராம் 300 ரூபாய், US dollar 90 ரூபாய் 78 காசுகள்.